ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி பார்க்க?
ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமாகாது. சாத்தியப்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சித்தால் இந்தியா ஒன்றாக இருக்காது என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன். ஒரு கல்லூரியிலே மாணவர் பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. அதையும் அந்த பொது தேர்தலோடு இணைத்துக் கொள்வார்களா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இறந்து விடுகிறார். அந்த ஊராட்சி மன்றத்தை நிர்வகிக்க இடைத்தேர்தல் வர வேண்டும். அதையும் பொது தேர்தலோடு தான் நடத்துவார்களா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அகால மரணமடைந்து விடுகிறார். ஒரு தொகுதிக்கு மறுதேர்தல் நடத்த வேண்டியது இருக்கிறது. அதையும் பொது தேர்தலோடு சேர்ந்து தான் நடத்துவார்களா? இது என்ன முட்டாள்தனமான யோசனை இது? இது ஒரே நாடு தானா? நீ இப்படி என்னை வற்புறுத்த ஆரம்பித்தால் இது ஒரே நாடுதானா என்ற கேள்வியை என்னை போன்றவர்கள் எழுப்ப வேண்டியது வரும். India could not be considered as a nation. India ஒரு நாடல்ல, இணைக்கப்பட்ட துணைக்கண்டம். நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், காஷ்மீரில் தேர்தல் நடைபெறுகிறது, ஹரியானாவில் தேர்தல் நடைபெறுகிறது, ஏன் மராட்டியத்தில் நடத்தவில்லை? என்ன காரணம்? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் ஏன் காஷ்மீரில் வேட்பாளரை நிறுத்துவதற்கு தயங்கினீர்கள்? மராட்டியத்திற்கு தேர்தல் நடத்தாதற்கு என்ன காரணம்? அதை சொல் முதலில். ஆகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமில்லை. கூவம் பாவத்தை போக்கினாலும் போக்கும், கள்ளிப்பால் கண்ணோயை நீக்கினாலும் நீக்கும். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு நாளும் சாத்தியமாகாது.
சார், ராகுல் காந்திக்கு வந்து பகிரங்கமாக வந்து பாஜக சேர்ந்தவங்க வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க.
அவங்க
இதை நீங்கள் எப்படி சார்?
அவர்கள் அவருடைய தரத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அதை காட்டிலும் உயரமான இடத்தில் இருக்கிறார் ராகுல் காந்தி. அடக்குமுறை சட்டம் காட்டியோ எச்சரிக்கை விடுத்தோ அவருக்கு மரண பயத்தை உருவாக்கியோ அவருடைய பயணத்தை தடுத்து நிறுத்த முடியாது. இன்றைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவர், நாளைக்கு அவர்தான் இந்தியாவினுடைய பிரதமர். இதை சங்கிகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மது ஒழிப்பு மாநாடு விடுதலை சிறுத்தை கட்சி
மது ஒழிப்பு மகாநாடை விடுதலை சிறுத்தைகள் அக்டோபர் திங்கள் 2 கள்ளச்சாராயத்தில் சாவை சந்தித்த கள்ளக்குறிச்சியில் நடத்துகிற திருமாவளவன் முன்னெடுக்கிற அந்த மகாநாடு மகத்தான வெற்றி பெறும். வெற்றி பெறுவதற்கு நான் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் 2 லட்சம் பெண்களை அவர் திரட்டுகிறார். தோழமை கட்சிகளை அழைத்திருக்கிறார். ஒரு இந்தியா கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிற கட்சிகள் மட்டுமல்ல, ஜனநாயக சக்திகள் அனைவரும் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஒரு போதை ஒழிப்புக்கு ஒரு இயக்கம் நடத்த வேண்டிய அளவுக்கு போதையில் புதைந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற சமூக பிரக்ஞையோடு தொல் திருமாவளவன் எடுத்திருக்கிற இந்த முயற்சி நாம் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், உதயநிதி
ஆளுங்கட்சியில் வந்து கூட்டணியில் வந்து இருக்கிறாரு. இவர் யாரை வலியுறுத்தி இந்த மாநாட்டை நடத்துறாரு?
யாரை வலியுறுத்தி என்றால் அது ஒரு மதுவிலக்கு பிரச்சாரம் தான். அரசுக்கோ இந்தியா கூட்டணிக்கோ ஒரு ஆய்வை ஏற்படுத்துவது அவருடைய நோக்கமும் அல்ல. மாநாடு நடத்துகிறார், ஜனநாயக சக்திகளுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த நெருடலும் கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய எண்ணம் அல்ல. அதனால்தான் மாட்சிமை தங்கிய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் போய் சந்தித்தார். மிகுந்த ஜனநாயக பண்போடு அந்த மாநாட்டில் நாங்களும் கலந்து கொள்ளுகிறோம் என்று DK சிலோங்குமரையும் ஆலந்தூர் பாரதியை மாநாட்டுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஒரு பரிபூரண மதுவிலக்குக்கு இந்தியா வர வேண்டுமானால் இதற்கு ஒன்றிய அரசினுடைய ஒத்துழைப்பு வேண்டும். ஒன்றிய அரசு ஒத்துழைக்கவில்லை, ஒத்துழைக்காது. ஏனென்றால் இந்தியாவில் ஒரு மதுவிலக்கு சாத்தியமாகுமானால் இந்த நாட்டில் காந்தி பிறந்த மண்ணில் ஒரு கோட்சேயின் இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்புகிறவர்கள் ஒரு நலமாக மக்கள் வாழ வேண்டும் என்று கருத மாட்டார்கள். ஆகவே ஒன்றிய அரசு ஒத்துழைக்காத வரையிலும் தேசிய அளவில் மதுவிலக்கு சாத்தியமில்லை. தேசிய அளவில் அதற்கு திட்டம் தயாரிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய தீர்மானத்தை திருமாவளவன் கொண்டு வர இருக்கிறார். அந்த குரல் 8 திசையிலும் எதிரொலிக்கும். மாநில சுயாட்சி இன்றைக்கு டெல்லியில் எதிரொலிக்கிறது, இமயத்தின் உச்சியில் எதிரொலிக்கிறது. அதே போல இந்த குரலும் அங்கே எதிரொலிக்கும். மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவதற்கான முயற்சியினுடைய தொடக்கம் இது, அதற்கான ஒத்திகை இது. தொடர்ந்து அந்த பயணத்தை திருமாவளவனும் மேற்கொள்ள வேண்டும், நானும் மேற்கொள்ள வேண்டும், நாம் அனைவரும் மேற்கொள்ள வேண்டும்.
சார், உதயநிதி வந்து துணை முதலமைச்சருக்கு வந்து ஒரு பக்கம் ஆதரவு இருக்கு, ஒரு பக்கம் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க.
யார் எதிர்ப்பு?
சீமான் போன்றவர்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் உங்களுடைய கண்ணோட்டத்தில் எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் பிஜேபியினுடைய கைக்கூலி. அவன் கூலிக்கு மாரடிக்கிற ஒரு தற்குறி. உதயநிதி ஸ்டாலின் ஒன்றும் கிள்ளுக்கீரை அல்ல. உதயநிதி ஸ்டாலின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், 1000 பிறைகின்ற திமுகவின் இளைஞரணி செயலாளர், நூறாண்டு கால திராவிட இயக்க வரலாற்றில் இளைஞர்களுக்கு கொள்கை பயிற்சி தர வேண்டும் என்று 250 பாசறை கூட்டங்களை நடத்தியவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணியில் 1 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்தவர். நீட்டுக்கு எதிரான வேள்வியில் பொதுமக்களிடம் 1 லட்சம் பேரிடத்தில் கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவரிடம் கொடுத்தவர். தமிழ்நாடு இன்றைக்கு விளையாட்டுத் துறையிலும் தலைநகரம் என்று நிரூபித்தவர். ஆகவே விரைந்தும் வேகமாகவும் அண்ணன் ஸ்டாலினுடைய சுமையை பகிர்ந்து கொள்கிற திராவிட இயக்க தோழர்களின் கனவுகளுக்கு சிறகுகள் தயாரிக்கிற உதயநிதி ஸ்டாலின் இந்த மண்ணில் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. அதை அலங்கரிப்பதற்கான எல்லா தகுதியும் ஆளுமையும் தம்பி உதயநிதிக்கு இருக்கிறது. ஆகவே சீமானை போன்ற காட்டி கொடுக்கிற கயவர்களின் குற்றச்சாட்டை நாங்கள் அலட்சியப்படுத்துகிறோம்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மாநில மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்காரு. அது தள்ளி போயிட்டே இருக்கு. இப்போ மறுபடியும் மீண்டும் தேதி அறிவிச்சிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
27ஆம் தேதி அறிவித்திருக்கிறார். அந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிறேன், விரும்புகிறேன். விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
திருப்பதி லட்டுல வந்து விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டதை வந்து கடந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பாக இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கிட்டத்தட்ட 84 ஆண்டு காலமாக வந்து லட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ தான் அந்த செய்தி வெளியாகுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
நெய் எதிலிருந்து வருகிறது? அது விலங்கு இல்லையா? ஆகவே இது ஒரு திட்டமிட்டு செய்யக்கூடிய ஈனத்தனமான பிரச்சாரம். இதிலே கருத்து சொல்வதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை.
ஐயா, இந்த ஜாதி வாரி சான்றிதழ்
யாரோட கைக்கூலியா இருக்கார் சார் சீமான்?
யாரு?
சீமான் ஏதோ கைக்கூலிட்டீங்களே.
பிஜேபியின் கைக்கூலி.
ஐயா, இந்த ஜாதி வாரியாக சென்சஸ் எடுக்கிறாங்க இல்லையா இப்ப இந்தியா, இதை பத்தி
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், நடத்த வேண்டும்.
நடத்த வேண்டும்.
ஓகே.